வணக்கம் சார். வணக்கம் சார். இது பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் 12th சிறப்பு தமிழ் ஓல்டு சார். ஓகேங்களா? 2017 எடிஷன் இது. ஓகேங்களா? ரிவைஸ் எடிஷன் 2017. ஸோ இது ஏன் சார் படிக்கணும் அப்படின்னா, நம்ம அது தமிழ் படிக்கிறவங்க எல்லாருமே ஒரு நிறைய பாவம் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இல்லை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா சிறப்பு தமிழ்னு ஒன்று இல்லாமல் இருந்தது, இப்போ சிறப்பு தமிழும் கொஷின் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நம்மளும் எவ்வளோ தான் படிக்கிறதுன்னு தெரியல. 6லேருந்து 12th new book, 6லேருந்து 12th old book, அதுக்கப்புறம் 11th 12th சிறப்பு தமிழ் நியூ புக்கு, அதுக்கப்புறம் 11th 12th old சிறப்பு தமிழ் படிக்கணும் அப்படின்னும்போது ரொம்ப சிலபஸ் அதிகமாக இருக்குது சார். பட் ஆனால் எல்லாமே புக்லேருந்து தான் எடுக்கிறாங்க. ஸோ அப்படின்னும் போது நம்ம அதுக்கு மிஸ் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் படித்து தான் சார் ஆகணும். சார் என்ன பண்ணுறது, இது இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்படி இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. பட் ஆனால் அவங்களுக்கு இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஒரு இது என்னென்னா, அவங்களுக்கு குரூப் 4 இல்லை அப்படின்னு அவங்க அந்த மாணவர்கள் அவங்க அப்படி சொல்கிறாங்க. நமக்கு குரூப் 2வில் இங்கிலீஷ் இருந்தால் தமிழ் இருந்தால் இப்படி பார்ஷியாலிட்டியாக போகுது அப்படின்னு நாம் ஒரு பக்கம் சொல்கிறோங்க. ஸோ என்ன பண்ணுறது சார், இப்படி டிஎன்பிஎஸ்சி நமக்கு இப்படி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. சரி ஓகே, எனிவே நம்ம ஜென்ரல் தமிழ் எடுத்தவங்க கண்டிப்பாக நம்ம சிறப்பு தமிழ் படிச்சு தான் சார் ஆகணும். 12th old சிறப்பு தமிழ் இதில் என்ன சார் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சார் எவ்வளோ சார் படிக்கிறது அப்படின்னும்போது இதில் நம்ம லிமிட்டடாக படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிலபஸ் மட்டும் எடுத்துக்கலாம். சிலபஸில் டேரெக்டாக சார் இந்த சங்க இலக்கியங்களை பற்றிலாம் நமக்கு ஆல்ரெடி 6லேருந்து 12th new புக்கும் 6லேருந்து 12th old புக்கும் நம்ம படிக்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அதிலே கவர் ஆகிடும். அந்த 11th 12th சிறப்பு தமிழ் நியூ புக்கு நம்ம படிப்போம். ஓகேங்களா? அதில் சங்க இலக்கியம் நம்ம படிப்புங்க. ஸோ அதிலே கவர் ஆகிடும். ஓகேங்களா? இந்த ஓல்டில் 11th 12th ஓல்டில் சிறப்பு தமிழில் இந்த சங்க இலக்கியங்கள்லாம் தேவையில்ல சார், இதெல்லாம் தேவையில்லை சார். டைம் இருந்தால் இப்போ சும்மா வாசிப்பு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி அங்கேயே புறநானூறுனா 400 பாடலை கொண்டு வந்து அதே தான் அப்படியே தான் இங்கேயும் அப்படியே தான் இருக்குது. ஸோ இதில் எதுவும் பெருசாக இல்லை சார் சங்க இலக்கியங்களை. இந்த காப்பியங்களை வந்துட்டு இந்த மணிமேகலையெல்லாம் லைட்டாக வாசிச்சிருங்க சார். பாஞ்சாலி சபதம் கண்டிப்பாக வாசிச்சே ஆகணும் சார். பாஞ்சாலி சபதம் எங்கே சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு டைரக்ட் சிலபஸ் சார். பாஞ்சாலி சபதம் நமக்கு டைரக்ட் சிலபஸ் சார். பகுதி ஆவல இலக்கியத்தில் வருது சார். 8வது பாயிண்ட்டு மனோன்மணியம் இருக்குது. இப்போ மனோன்மணியம் வந்து நமக்கு தெரியும், ரிவைஸராக எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. இப்போ மனோன்மணி கிளைக்கதை இது சிவகாமி சார் இதை மாதிரி எப்போ இது பண்ணாங்க, எத்த லிட்டன் பிரபு எப்போ 1891 தழுவி எழுதினார் அப்படின்னு கூட இப்போ நம்ம குரூப் 2 2 எவ்வளோ இப்போ நடந்து முடிஞ்சதில் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ மனோன்மணியும் கொஷின் இல்லாமல் இருக்காது. அண்ட் then அதில் பக்கமே பாருங்கள், பாஞ்சாலி சபதம் இருக்குது இல்லைங்களா? அப்போ பாஞ்சாலி சபதம் கம்பல்சரி இருக்குது. ஸோ இந்த பாஞ்சாலி சபதம் மட்டும் படிக்கணும், கண்டிப்பாக இதில் பாஞ்சாலி சபதம் மட்டும் படிச்சாகணும் சார். ஏன்னா பாஞ்சாலி சபதத்தில் எங்கே இருக்குன்னா 9th third டைமில், ஆக்சுவலி 9th third டைமில் இருக்குது சார் பாஞ்சாலி சபதம். அதுக்கப்புறம் 11th new old புக்கில் பாஞ்சாலி சபதம் இருக்குது sir. 9th old, 11th old, and then 12th சிறப்பு தமிழ் இந்த ஓல்டு சிறப்பு தமிழில் பாஞ்சாலி சபதம் சார். 3 இடத்துல நம்ம பாஞ்சாலி சபதம் இருக்குது சார். பாஞ்சாலி சபதம்னு எடுத்தாவே அந்த 2 பாகம் 4 5 12 இது 5 சருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதவே கேட்டான் சார். 9th புக்லேருந்தே கேட்டாங்க. ஓகே, மடப்பிடின்னு யார், பாஞ்சாலி அப்படி இப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அதவே கேட்டாங்க. அங்கேயே அரைச்சமாகவே அரைக்காமல் இனி புதுசாக எடுக்கணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறான் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வெளியே வரான் சார். சிறப்பு தமிழ் வந்து எடுக்கிறான் சார். நம்மளை வந்து கொஞ்சம் விக்கெட் விழுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்னா அவனை சிறப்பு தமிழில் கொண்டாந்து நம்மளை இறக்கிறான் சார். நம்ம பண்ணுற தப்பு அது ஒன்று, நம்ம அதை படிக்கிறதில்ல. இப்போ அவன் அதையும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டான். இப்போ நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம சென்டம் ஈஸியாக போடலாம் சார். தமிழில் 95க்கு மேலே ஈஸியாக போட்ட முடிஞ்சிடும். ஸோ பாஞ்சாலி சபதம் கம்பல்சரி இந்த ஓல்டு தமிழில் இந்த பாஞ்சாலி சபதம் பாட்டு நீங்கள் படிச்சு தான் சார் ஆகணும். அதுவும் மணிமேகலை மட்டும் படிங்க சார், மீதி எதுவும் இதில் தேவையில்லை நமக்கு. என்னுடைய point of view Panchali Sabatham Manimekalai இதில் படிக்கணும் சார். 12th ஓல்டில் சிறப்பு தமிழில். ஓகேங்களா? ராமாயணத்துக்கு கம்பரேட்டிவ் ராமாவதாரம் இதெல்லாம் ஓல்டு புக்லேயே இருக்குது சார். இதில் எல்லாம் நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை சார் பெருசாக. உலக யாவையும் தாமூல வாக்கு இது 9th first டைமில் இருக்கும் சார். இந்த பாட்டு அப்படியே தான் இருக்கும். உலக யாவையும் தாமூல வாக்களும் நிலைபெறுதலும் நீக்கலும் நீங்க அளவிலாம். இது 9th old புக்கில் அப்படியே தான் சார் இருக்கும். இந்த பாட்டெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆக்சுவலாக அதை கம்பரம் இதெல்லாம் வேணாம். ஏன்னா இதில் நீங்கள் படிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, பாஞ்சாலி சபதம் கம்பல்சரி படிச்சோங்க சார். இந்த பதிற்று பத்து சேரமன்களை 10 பேரை பற்றி சொல்லும். அதேமாதிரி இந்த பதிற்று பத்தில் இந்த எழுதிக்கோங்க சார். முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்காது, மீதி 8 பத்துமே இருக்கும். முதல் இரண்டாம் பத்து வந்து குமுற்றக்கண்ணர், அதை பாடியவன். இது பொறுத்துக்களை கேட்குற சான்ஸ் இருக்குது சார். நீங்கள் இதை சங்கலிக்கு நாம் தனியாக படிக்கும்போது இந்த 12th new புக்கில் இருக்குது பதிற்று பத்து நிறைய வெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் வந்திருக்கும். ஆனால் அதில் இந்த 10 பேரோட இது இருக்காது. ஸோ இந்த புக்கில் இதை பார்த்து நீங்கள் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க சார் கொஞ்சம். ஏன்னா இப்போ கலித்தொகையில் இந்த முல்லைக்கலி எழுத்துனது யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, சோழ நல்லுருத்திரன். ஓகேங்களா? அதனால் அது மாதிரி இந்த மாதிரி இந்த பதிற்று பத்தில் 10 இருக்குது, நீங்கள் கொஞ்சம் தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க சார். இது மட்டும் வேறு எதுவும் இதெல்லாம் தேவையில்லை சார். மற்றபடியெல்லாம் சங்க இலக்கியம்லாம் நீங்கள் அங்கேயே படிச்சுவீங்க, அதே போதும். கலித்தொகை எங்கே படிச்சிருப்பீங்க? கலித்தொகையெல்லாம் ஆல்ரெடி அங்கே தான் சார். ஆடுதல் என்பது அளந்தல் கூடுதல் போடுதல் என்பது புலந்தாரை பிரியாமை இதெல்லாம் அங்கேருந்து வந்தது தான் சார் ஆல்ரெடி. நமக்கு இதெல்லாம் வேண்டாம். நம்ம நான் சொன்னது பாஞ்சாலி சபதம் மட்டும் படிச்சிருங்க சார். ஏன்னா கம்பல்சரி இங்கே தான் கொஸ்டின் ரைஸ் பண்ணிக்கிறாங்க. முடிஞ்ச அந்த புறநானூறு பாட்டு லைட்டாக பார்த்துக்கோங்க சார். யாது முறை யாவர்களையும் தீது நின்றும் பிறதரவரா நோதலும் தடிதலும் அவற்றை என்ன சாதலும் புதவன்றது வாழ்த்தலை. ஓகே, இந்த லைனை முடிஞ்ச அந்த லைன் ஃபுல்லாக வாசிச்சுடுவோம் சார். புறநானூறு கணியன் பூங்குன்றனார் பாடுது. நமக்கு தெரியும் யாது முறை யாவரும் கிளி நின்று தீது நின்றும் பிறதர வாரான்னு மட்டும் தெரியும். அடுத்த ரெண்டு லைன் என்னன்னு கேட்டு விட்ருவாங்க. ஸோ இந்த லைன் ஃபுல்லாக ஒன்ஸ் ஒரு டைம் வச்சுக்கோங்க. பெரியோர் உயர்தலும் இல்லை சிறியோர் ஏகதலும் அதனை இல்லாமல் இந்த லாஸ்ட் ரெண்டு லைன் கூட கட் பண்ணி கேட்டாலும் கேட்டுருவோம் சார். புறநானூறு கணியன் பூங்குன்றனார் பாடுந்து இது மட்டுமாவது இந்த புறநானூறு பாட்டு மட்டும் லைட்டாக பார்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
சிறப்பு தமிழ் நல்லா தான் சார் இருக்கும். பட் ஆனால் நமக்கு இப்போ படிக்க டைம் இல்லையே அப்படின்னு தான். ஏன்னா எவ்வளோ சார் படிக்க டைம் இருக்குது சார், ஆனால் எவ்வளோ படிக்கிறது? இப்போ எல்லாருக்கும் படிக்க டைம் இருக்கும். ஆனால் இதெல்லாமே ஸ்டோர் பண்ணி இருக்கிறது மறந்து போயிடுமோன்னு ஒரு பயம் வர ஏற்படும் இல்லைங்களா? அதனால தான் கொஞ்சம் பயப்பட வேண்டியதாக இருக்குது எல்லாருக்குமே, வேறு ஒன்றும் இல்லை. மதுரை கூலவாணி சிதறி சாத்தனார் தான் அதிலே ஆல்ரெடி இருந்தது தான் சார் மணிமேகலை. இதில் மணிமேகலையுடைய அம்மா பேர், அந்த இது யாருடைய பேர், அம்மா பேர் இருந்துச்சு. மாதவியின் தாய் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சித்ராபதி. ஓகேங்களா? சித்ராபதி, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் மீதி எல்லாமே ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான். இந்த மணிமேகலை நான் படிக்க, அதான் மணிமேகலை மட்டும் லைட்டாக படிச்சுக்கோங்க சார். எல்லாத்துலேயும் மணிமேகலைனா முன்கதை சுருக்கம் லைன் மட்டும் பார்த்துக்கோங்க சார். இதுக்கு மட்டும் மணிமேகலை பாஞ்சாலி சபதம் மட்டும் இதில் நம்ம பார்க்கணும். அந்த முன்கதை சுருக்கம் மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? மணிமேகலைக்கு முன்கதை சுருக்கம், அந்த லைனு சும்மா லைன் படிச்சிங்கன்னா தான் சார் உங்களுக்கு அந்த விளக்கம் புரிஞ்சிடும். அதனால் லைன் படிச்சிங்கன்னா இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், புரியும். அவங்களே லைன் இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைன் லைனாக பிரித்து பிரித்து நமக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஈஸியாக இருக்கும் கதை. இது படிக்கிறதுக்கு ஒன்ஸ் ஒரு டைம் மட்டும் வாசிச்சு விட்டுக்கோங்க. வேறு எதுவும் இதில் அதிகமாக படிக்க வேண்டாம். கதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மட்டும் லைட்டாக பார்த்துக்கோங்க போதும். மணிமேகலைக்கு என்னால் மணிமேகலை படிக்க முடியலனா கூட பரவாயில்ல சார், பாஞ்சாலி சபதம் கம்பல்சரி படிச்சுக்கோங்க சார். வேறு வழியே இல்லை. வில்லி பாரதம் கூட விட்ருங்க. ஏன்னா வில்லி பாரதம் டேரக்ட் சிலபஸ் கிடையாது சார், அதனால தான் நான் விட்டுருங்கன்றேன். என்னால் படிக்க முடியும் சார் படிச்சுன்னா okay, you can try it sir. முடியாது அப்படின்றவங்கன்னா ஏன்னா டேரக்ட் சிலபஸ் இல்லை வில்லி பாரதம். ஆனால் பாஞ்சாலி சபதம் டேரக்ட் சிலபஸ் சார். நமக்கு 9th old book, 11th old book, 12th old சிறப்பு தமிழ். ஓகேங்களா? இங்கே தான் சார் பாஞ்சாலி சபதம். நம்ம சிலபஸை பிடிச்சிட்டாவே போதும். அவன் எந்த புக்குனாலும் எடுக்கட்டும், ஓல்டோ இல்லை நியூ எங்கனாலும் what ever போட்டோம், நமக்கு சிலபஸ் எடுத்துகிட்டா போதும். ஓகேங்களா? சிலபஸ்ன்னு பார்க்கும்போது ஓல்டு போகுது சிறப்பு தமிழ். நம்ம என்ன பண்ண முடியும் சார்? சிறப்பு தமிழ் அதுவும் ஓல்டுலேருந்து எடுக்கிறாங்கன்னா என்ன பண்ண முடியாது இது. ஏன்னா அங்கே சிலபஸ் இருக்குது. எத்தனை மணிக்கு தான் 9th old புக்லேயே எடுப்போம். 2012, 13, 14லேருந்து 19 வரைக்கும் போயிட்டே இருக்குது. அதே 5 சருக்கம் 2 பாகம் 4 பாட்டு பாடல விருத்தம் சிந்தும் இப்படியே கேட்டுனே பாரதியார் பாடந்துன்னு கேட்டால் எல்லாரும் சென்டம் போட தான் செய்வாங்க. அவனும் கொஞ்சம் TNPSC கொஞ்சம் இப்போ மாறினான்ல, அவனும் மாறணும்ல, ட்ரெண்ட் ஆகணும்ல. அதனால தான் டஃப் கொடுக்குறாங்க இப்போ. ஸோ நாம் அதுக்கு தகுந்த மாதிரி நாமளும் மாறி போய் ஆகிக்க வேண்டியதுதான். இதாங்க சார் பாஞ்சாலி சபதம். பாரதியார் பண்ணதே பாஞ்சாலி சபதம். 5 சருக்கம் 412 பாடலில் 2 பாகம். இது சூழ்ச்சி சருக்கத்தை வந்து இங்கே பாடமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார். பாரத்தை உருவகப்படுத்தி இது பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? துரியோதனன் சினம் பற்றி இதில் ஃபுல்லாமே அவனுடைய துரியோதனுடைய கோபத்தை தான் பேசியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் லைனுமே லைட்டாக பார்த்துக்கோங்க சார். ஏன்னா பாஞ்சாலி சபதம் நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக படிக்கணும் சிலபஸ்ஸு. 9th old புக்கில் நமக்கு வந்து அந்த விதுரன் வந்து தூது விட்டுருப்பார் திருவாட்டிரனு.
அந்த போய் பாண்டவர்கள் வந்து உங்கள் அஸ்தினாபுரத்துக்கு வர சொல்லு, இந்திர மாநகரை ஆண்டு வந்து அவங்கள வந்து கூட்டின்னு வா, இங்கே சூதாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றதுக்கு இது பண்ணுவாங்க. நம்மால் விதுரன் போயிட்டு அங்கே welcome பண்ணுவார். அப்போ போகும்போது இந்த காடு மலையெல்லாம் பார்த்து இயற்கையெல்லாம் வர்ணித்து அப்படியே பேசிட்டு போவார். அதுக்கப்புறம் அவ்வளோதான், இதை அழிக்கிறதுக்கு நான் ஒரு பாவி மாதிரி ஆகிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதுரன் வந்து ஃபீல் பண்ணுவார். ஓகேங்களா? இந்த கண்டென்ட் 9th old புக்கில் இருக்குங்க சார். அதுக்கப்புறம் அர்ஜுனனும் பாஞ்சாலி இந்த 11th புக்கில் அந்த மாலைக்கால வர்ணனைன்னு சொல்லுவாங்க. இப்போ சாயங்கால டைமில் போகும்போது பார் படர்முகில் எவ்வளோ அழகிய ஓவியங்கள், என்ன வண்ணத்து இயல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 11th புக்கில் பேசியிருப்பார் சார், ஓல்டு புக்கில். ஓகேங்களா? பாஞ்சாலி சபதம் அவ்வளோதான். இவ்வளோ தான் கண்டென்ட். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வச்சிங்கன்னா லைன் நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? எல்லா லைனும் எப்படி சார் எனக்கு ஞாபகம் வச்சுன்னா கண்டென்ட் தெரிஞ்சாவே நீங்கள் லைனை போட்டலாம் சார். ஓகேங்களா? அப்போ 9th புக்கில் இந்த மாதிரி பேசியிருக்காரு. அதாவது விதுரன் போகிறாரு, அந்த இயற்கை வர்ணனைலாம் பார்த்து இது பண்ணி போயிருக்காரு. அது 11th புக்கில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து பாஞ்சாலி கிட்ட சொல்கிறாரு, பாரு எப்படி என்ன வண்ணத்து இயல்புகள் எப்படிலாம் இருக்குது, அந்த மாலைக்கால அந்த ஈவினிங் டைமில் பார்த்தா அந்த வானம் செவ்வானம் எப்படி இருக்கும், அதெல்லாம் பார்த்தா அந்த பறவைகள்லாம் எப்படி பறக்கும், அந்த கூச்சல் பறவைகளோட ஒலிகள் சத்தங்கள்லாம் எப்படி இருக்கும், அதெல்லாம் பற்றி பேசுவார் 11th புக்கில். இங்கே பார்த்தீங்கன்னா துரியோதனுடைய கோவத்தை பற்றி தான் ஃபுல்லாக பேசியிருப்பாங்க. இதில் எல்லாமே முக்கியம் துரியோதனன் கோவம். அவ்வளோதான், மூணே மூணு தான். மூணு அங்கே ஒரு கண்டென்ட், இங்கே ஒரு கண்டென்ட், இங்கே ஒரு கண்டென்ட், மூணு கண்டென்ட் தான். பாஞ்சாலி சபதம் எடுத்தால் ஈஸியாக போட முடியும். இப்படி நீங்கள் சிலபஸ் அனலைஸ் பண்ணி படிச்சீங்கன்னா போதும் சார். இல்லை என்னுடைய வீடியோ பாருங்கள், சிலபஸ் அனலைஸ் வீடியோ மட்டும் நான் போட்டுட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் டாபிக் வைஸ் வீடியோ போடுவேன். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாவே ஓரளவுக்கு நீங்களும் இது பண்ணிக்கலாம் சார். உங்கள் துரியோதனின் தீ மொழி வேறு, பாம்பை கொடியவன் என்று உரைத்தான் அந்த பாம்பென சீரிய மொழிவான் அப்படின்னு. பாம்பன் கொடியவன் யாருன்னு கேட்குறாங்க. ஓகே, மொத்தம் ஒரு 8 9 10 11 12, 12 பாட்டு சார். 12 பாட்டு படிச்சீங்கன்னா போதும் சார். பொருள் விளக்கம் பின்னாடிக்குது. நீங்கள் லைனை ஃபஸ்ட்டு பொருள் விளக்கம் படிச்சுட்டு லைன் படிச்சுக்கோங்க. லைன் படிச்சுட்டு பொருள் விளக்கம் படித்தாலும் சரி, உங்களுக்கு எப்படி கன்வென்ட்டாக அப்படி படிச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இது சிந்து பாவாகையானது. ஓகேங்களா? இதெல்லாம் இங்கே இருக்கும். லோ லெவலில் இருக்க நீங்கள் 9th புக்கில் இந்த பாவாகை இருக்காது, இங்கே தான் இருக்கும். ஆல்ரெடி கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் என்ன பாவாகைன்னு சொல்லிட்டு. விருத்தமும் சிந்துன்னு கூட சொல்லுவாங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா. ஓகேங்களா? இங்கே இருக்குமா துரியோதன் சினம்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஆரம்பிக்குது பொருள் விளக்கம். பார்த்துக்கோங்க. பாம்பு கொடியவன் என்ன யார்? துரியோதனன். ஓகே, பாம்பு கொடியவன் கொடியை கொண்டவன் யாருன்னா துரியோதனன். பாம்பு கொடியை கொண்டவன் துரியோதனன். ஓகேங்களா? பாம்பு கொடியை கொண்டவன் மட்டும் கொடியென்று உயர்த்தவனுக்கு.
இந்த லைன் கேட்கலாம். நாடும் குடிகளும் சொல்லுங்க நாளைக்கு சூதினால் வெல்ல கொள்கை யார் சொன்னால் சகுனி சொன்னது. சகுனி யாருன்னா அவருடைய மாமா. இதுவும் கேட்கலாம் வாய்ப்பு. இல்லைங்க சார். பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுவன் யாருன்னா துரியோதனன். நம்ம பார்த்தோம்ல துரியோதனன் சொல்லிட்டு பாம்பு கொடியவன் என்று அழைக்கப்படுவன். ஓகேங்களா? எங்கன்னா 11th 12th old சிறப்பு தமிழில் போயிருக்காங்க. புரியுதுங்களா? இது ப்ரீவியஸ் இயர் கொஷின், ஏற்கனவே நடந்த கொஷின். அப்பயும் அங்கே போயிருக்காங்க 12th old புக்கில். ஓகேங்களா? அப்போ பாஞ்சாலி சபதம் போது 9th old, 11th old, 12th old சிறப்பு தமிழ். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த மூணு இடத்துலையும் நீங்கள் நம்ம கேதர் பண்ணி படிச்சு தான் ஆகணும். இது பொறுப்புகளை தம்பி எரித்தலில் கொண்டு வா, கதிரவன் வைத்திருந்த அண்ணன் கையை எரித்திடுவோன்னு சொன்னது யாருன்னா பீமன் சொல்லியிருப்பார். ஏன்னா இந்த மாதிரி வந்து சூதாடிட்டார் அண்ணன், என்னால் பொறுக்க முடியல, கொண்டா கையை எரிக்கலாம் அப்படின்ட்டு பீமன் சொல்லுவார். கோவத்தில் சொல்லுவார். ஓகே, பாசத்தில் ஒரு கோவத்தில் சொல்லுவார் பீமன் அல்லது வீமன். ஓகேங்களா? அவர் தான் சொல்லுவார். சினமான தீரை புகைத்தலால் திரியோல நாயகன் சின்னதுன்னு சொன்னாய். பாடலின் திரியோல நாயகன் யார்? தருமன். சொன்னது யாருன்னா அர்ஜுனன். இந்த கூற்றை சொன்னது யாருன்னா அர்ஜுனன். அதில் திரியோலக நாயகன் யாருன்னா தருமன். ஓகேங்களா? இது வித்தியாசம் இருக்குது, கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த கொஷின் தர்மத்தின் வாழுதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும்னு சொன்னது யாருன்னா அர்ஜுனன் தான் சொன்னார் இந்த கண்டென்ட்டை. ஓகேங்களா? அர்ஜுனன் தான் சொல்லுவார் இது மாதிரி எல்லாம் வச்சு சூதாடி இதெல்லாம் இழந்துட்டேன், ஆனால் தர்மம் கண்டிப்பாக வெல்லும் அப்படின்னு சொல்லியிருப்பார். பாம்பு கொடியவன் யாருன்னா நம்ம துரியோதனன். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க சார். பாஞ்சாலி சபதம் வந்துட்டு 9th old book sir, 12th book, sorry 11th old book, 12th old சிறப்பு தமிழ் புக்கு சார். அவ்வளோதான். 3 புக்கு கண்டிப்பாக நம்ம படிச்சாகணும் சார். ஓகேங்களா? மற்ற இதுக்கு நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. இதை படிச்சீங்க மட்டும் கண்டிப்பாக இதுலேருந்து தான் கொஷின் ரைஸ் பண்ணுறான், நீங்கள் அடிச்சிடலாம். ஓகேங்களா? Thank you sir, thank you.